ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க, என் கார் வீடியோ போடலை, சீக்கிரம் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு. நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த விலாகை பார்த்தவங்களுக்கு தெரியும் நான் எதனால் வீடியோ போடலை அப்படின்ட்டு. எங்கள் வீட்டுக்காரங்க ஊர்லேருந்து வராங்க, பாப்பாவுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் டூ டேஸ் வீடியோ வராது, அதுக்கப்புறம் அவங்க ஊர் கிளம்புனதுக்கப்புறம் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த விலாகில் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இது மக்களே. எங்கள் வீட்டுக்காரங்க சண்டே காலையில் அஞ்சு மணி அஞ்சு அஞ்சரைக்கெலாம் வந்துடும் பஸ்ஸு. ஏன்னா அவங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல, அதனால் பஸ்ஸில் தான் வந்தாங்க. ஸோ அப்போது நீ என்னை வந்து பிக்கப் பண்ணிக்க அப்படின்னு சொன்னாங்க ஒரு இடத்துல. அதனால் நான் போயிட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு நின்னேன். பார்த்தா அவங்க வரல, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், இன்னும் காணுமே காணுமேன்னு சொல்லிட்டு. நாங்கள் ஊருக்கு வந்து மூணு வாரம் ஆயிட்டு, மூணு வாரத்துக்கு அப்புறம் அவங்கள எப்படா பார்க்குறது அப்படின்ற மாதிரி இருந்து, தினமும் ஃபோனில் என்ன தான் பார்த்தாலும் நேரில் பார்க்குற ஃபீல் வராதுல்ல. ஸோ அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணேன். ஸோ காலையிலே விடிய காலமே சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு எங்கே வந்துட்டுருக்கீங்க, எங்கே லொக்கேஷன் அனுப்புங்க, நான் சீக்கிரம் வாரேன் சீக்கிரம் வாரேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நான் சொல்லும்போது கிளம்பு, அதுக்கு முன்னாடி கிளம்பாத அப்படின்னாங்க. அதனால் அவங்க சரி கிளம்பு, இனிமேல் வீட்டில் இருந்து பக்கம்தான் அப்படின்னாங்க. அதனால் சரின்னு நானும் கிளம்புனேன். அவங்களும் லைவ் லொக்கேஷன் அனுப்பி விட்டுட்டாங்க. சரி வரும்னு பார்த்தா ஒரே இடத்துல நின்றுட்டே இருந்துன்னு ஏன்னு தெரில, ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா க நெட் அதுக்கப்புறம் ஒர்க்கும் ஆகலை, அவங்க வர்றதும் எனக்கு காட்டவே இல்லை. என்னடா இன்னும் காணுமேன்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்தாங்க. வந்தால் இந்த ரோடு இல்லை, இன்னொரு ரோடு கொஞ்சம் முன்னாடி தள்ளி வா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தள்ளி போனேன். அதுக்கப்புறம் அந்த ரோட்டில் இருந்து தான் அவங்கள கூப்பிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு தெரியல எந்த இடம்னு சொல்லிட்டு, பைபாஸ் ரோடுன்னு சொன்னாங்க. அதனால் நான் பைபாஸில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் முன்னாடி தள்ளி வா அப்படின்னு அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு அங்கே போனேன். பார்த்தா அவங்க இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு இருந்தாங்க எனக்காண்டி. சரி நான் அப்புறம் அவங்களையும் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். அவங்க சாட்டர்டே ஆஃபீஸ் முடிஞ்சதும் அப்படியே கிளம்பி வந்துட்டாங்க. ஏன்னா சண்டே லீவ் இருந்தது, அப்புறம் சித்திரை ஒன்றுக்கும் லீவ் இருந்தது. அதனால் அந்த ரெண்டு லீவ் இருக்கிறதுனால அப்படியே வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடியும் பேச்சுலராக இருக்கும்போதும் எப்பயும் சித்திரை ஒன்றுக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்களாம். அதனால் அப்போ இப்போ வாங்க, இப்போ நீங்கள் பேச்சுலராக தானே இருக்கீங்க, வாங்க வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாச்சு. அதனால் பஸ் அவங்களுக்கு ஒத்துக்காது, ஃபுல்லாக வாமிட் வரும்னு சொல்லிட்டு ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு தான் சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது, பாப்பாவுக்கு திங்ஸ்லாம் வாங்கணும், வந்துருங்க எப்படியும் அப்படின்ட்டு. அதனால் சரின்னு ட்ரெயின் பஸ்ஸில் தான் வந்தாங்க. ஒரே வாமிட்டிங் வர மாதிரி இருக்குது இருக்குன்னு புலம்பிகிட்டே இருந்தாங்க. பிள்ளைய அப்பா பா அப்பாவை பார்த்ததும் பிள்ளைக்கு ரொம்ப இதாயிருச்சு. ஏன்னா எப்பயுமே வெளியில் வண்டி சத்தம் கேட்டதும் அவங்க அப்பா அதுக்கு முன்னாடி ஊருக்கு கிளம்பும்போது பைக்கில் தான் போனாங்களா, அங்கே அவங்க அண்ணா வீட்டில் வண்டியை விட்டுட்டு அங்கேருந்து பஸ்ஸில் போனாங்க. அந்த ஒரு ஞாபகத்தில் அப்பா பைக்குக்கு போனாங்கன்னு வெளியில் பைக் சத்தம் கேட்டாலே அம்மா அப்பா வந்தாச்சு அப்பா வந்தாச்சுன்னு ஒரே கேட்டுகிட்டே இருந்தா. இப்போ அவங்க அப்பாவை காலையிலே தூங்கி எழுந்ததும் பார்த்ததும் அவங்களுக்கு ஒரே சர்ப்ரைஸ் ஆகி போச்சு. அவங்க அப்பாவிட்ட விளையாடிக்கிட்டு இருந்தா. யார் மக்களே இது என்ன அப்பா அப்பா அப்படின்ட்டு ரொம்ப ஆசையாக பிள்ளை கொஞ்சிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும்.
அவங்க வந்ததுமே அவங்கள ரெஸ்ட் எடுக்க விடலை. உடனே குளிச்சுட்டு காலையிலே பூரியும் கிழங்கும் செஞ்சோம், சாப்பிட்டோம். சே சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பி அங்கே நாகர்கோயில் கிளம்பிட்டோம். நாகர்கோயிலுக்கு ஏன்னா அங்கே அண்ணி பசங்களுக்கும் சேர்ந்தாப்புல எல்லாம் வாங்கிடலாம், ஸ்கூலுக்கு போகிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பசங்கிட்டே கேட்டு என்ன வேணுமோ வாங்கிக்க மக்களேன்னு சொல்லிட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நேராக அங்கே கிளம்பிட்டோம். நாகர்கோயிலுக்கு நான் தான் ஃபுல்லாக வீட்டில் இருந்தே வண்டி ஓட்டிகிட்டு போனேன். போகிற வழியில் நல்லா அழகாக ஒரு தாமரை குளம் இருந்தது. அந்த தாமரை குளம் நிறைய இடத்துல பார்க்கும்போது நிறையா இருக்கும். இவங்க வீடியோ எடுக்கிறது கூடுவாங்களா என்னமோ தெரியலையே நினச்சிட்டு எடுக்கலை. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல இப்போ இதில் அழகாக இருக்குப்பா, நிறைய தாமரைப்பூ கிடக்கு, நான் வீடியோ எடுத்துகிட்டு வரட்டுமான்னு வண்டியை நிப்பாட்டிட்டு எடுத்தேன். நல்லா அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த ஃபோனில் எனக்கு சரியாக அது கிளாரிட்டியாக தெரியல, கரெக்டாக கவர் பண்ண முடியல எனக்கு. அது அழகாக இருந்துச்சு. அந்த தாமரை குளம் நிறைய கலர்ஸில் பூத்து கிடந்தது. இவங்க ஏரியாவில் இங்கேருந்து நாகர்கோயில் போகிற வழியில் ஏகப்பட்ட குளத்துல தாமரைப்பூ கிடக்கும், அழகாக இருக்கும். இவங்க ஊருக்குள்ளேயே நிறையா கிடக்கும். நான் தான் அதில் என்றைக்காவது ஒரு நாளாவது ஒரு பூவாவது பறிச்சிடணும்னு ஆசை. ஆனால் ஏதாவது ஏடா கூடமாக காலை விட்டுட்டேன்னா என்ன பண்ணுறது, அதனால ரிஸ்க் எடுக்கலை. அப்புறம் அங்கேருந்து அப்படியே நேராக அண்ணி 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 பசங்களை கூப்பிட்டு அப்படியே கடைக்கு போனோம். நான் இது வந்து நாகர்கோயிலில் இருக்க போத்தீஸ் தான். அங்கே போயிட்டு நேராக ஃபஸ்ட்டு ஸ்டேஷ்னரி ஐட்டம் பசங்களுக்கு எடுக்கிறதுக்கு நேராக அங்கே மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சிக்ஸ்த்து ஃப்ளோரில் ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் இருந்து அங்கே தான் போனோம். பார்த்தா அங்கே கொஞ்சம் எல்லாமே ரேட் அதிகம்தான். எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஒரு ஒரு பேக்குமே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அந்த மாதிரி தான் போட்டிருந்தது. சின்ன பிள்ளைங்களுக்கு இவ்வளோ ரேட்டா அப்படின்னு ஷாக்காக இருந்தது. எல்லாமே யூஸ்வலாகவே எல்லாமே எனக்கு எனக்கு தான் அப்படி தோணிச்சா, இல்லைன்னா யாராவது நாகர்கோயிலில் அங்கே போத்தீஸில் வாங்குறவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்படி தான் ரேட் இருக்குமா எப்பயுமே, இல்லை எனக்கு தான் நான் அன்றைக்கி வாங்க போனப்போ எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சா? ஏன்னா நான் ஸ்கூல் பேக்லாம் நான் எப்போ நம்ம படிக்கும்போது வாங்குறதெல்லாம் வெறும் முந்நூறு நானூறு ஐநூறுரூவாய்க்கு வாங்கின மாதிரி தான் பேக் வாங்கியிருப்போம் நம்ம படிக்கும்போது. இப்போ ஒரு வேளை எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டதுனால ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்கா என்னன்னு எனக்கு தெரில, சீரியஸாக எனக்கு தெரில. அப்படி நாங்கள் பசங்களுக்கு அண்ணி பசங்களுக்கு வாங்கினோன்னா காசு அனுப்பி விட்ருவோம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிப்பாங்க. எனக்கு அப்படி தான் தெரியும். நான் இப்போ தான் என் பாப்பாவுக்கு வாங்க போகிறேன்னா தான் எனக்கு பார்த்துட்டு என்ன இவ்வளோ விலை போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஷாக்காக இருந்தது. அண்ணிகிட்ட கேட்டதுக்கு அண்ணி நாங்கள் வந்து எப்பயுமே தைக்கிற கடையில் தான் வாங்குவேன், இங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் எனக்கும் தெரியுது அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு அப்புறம் பாப்பா தூக்கி ஒரு பேக்கை தூக்கி அவள் பாட்டுக்கு மாட்டிட்டு அவள் பாட்டுக்கு அதை கலத்தவே மாட்டேன்னிட்டா. நான் இதை இதைத்தான் வச்சுக்கிடுவேன், எனக்கு இதை தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேக்கை தூக்கி ஷோல்டரில் மாட்டிட்டு திரிஞ்சிச்சு பொம்மை. அப்புறம் bag, lunch bag, snacks box, அப்புறம் வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸு, அப்புறம் கர்ச்சிஃபு, அப்புறம் லன்ச் டவல், ஸ்பூனு, அப்புறம் ஸ்டேஷ்னரி பொருள், அப்புறம் பென்சில், எரேசர், ஷார்ப்னர், அப்புறம் ஸ்டாப்லர், அப்படி எல்லாமே என்னென்ன தேவைப்படுமோ எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு தேவையான பொருள் எல்லாமே டெஸ்ட் பேட்லேருந்து எல்லாம் வாங்கியாச்சு.
மேடத்துக்கு. வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் சாப்பிட்டுட்டு கிளம்பி அவங்க வெள்ளமடிக்கு கிளம்புனாங்க. அங்கே ரிலேட்டிவ் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே கிளம்பிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அப்படியே ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. எப்படி போச்சுன்னே தெரில, கடகடன்னு முடிஞ்சிருச்சு. அடுத்து நெக்ஸ்ட் டேவும் ஆயிடுச்சு. காலையிலே நியூ இயர் ஒன்றுன்னா தான் அவங்க கோயிலுக்கு எல்லோரும் போனாங்க. எனக்கு போக முடியல, அதனால நான் மட்டும் போகல. வீட்டில் டக்குன்னு முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. மணி ரெண்டு மணி ரெண்டு மணிக்கெலாம் எங்கள் வீட்டுக்காரங்க நான் கிளம்பணும் அப்படின்ட்டாங்க. அப்போ தான் நான் ட்ரெயினை பிடிக்க முடியும், ட்ரெயின் எனக்கு பஸ்லன்னா வாமிட்டிங்காக வருது, அதனால் ட்ரெயின்லேயே எப்படியாயினும் நான் அடிச்சு பிடிச்சினாலும் சென்னைக்கு போயிடுறேன் அப்படின்ட்டாங்க. அந்தால சரி அப்படின்னாச்சு. சரி, அதுவும் நாகர்கோயிலில் போய் தான் ஏறணும். இங்கேருந்து போகணுன்னாலே ரொம்ப கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் மேலே ஆகும். இப்போ வேறு இடையில பாலெல்லாம் தோண்டி போட்டிருக்காங்கன்னு பஸ்ஸு சுற்றி சுற்றி போதா, அதனால் இன்னும் டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. அதனால் கொண்டு போய் அஞ்சு கிராமம் பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் எங்கள் வீட்டுக்காரங்களை விடுறதுக்காண்டி போனேன். பாப்பா வந்து அழுதுகிட்டே இருந்தா. அவங்க அப்பா கிளம்புனதும் அப்பா அப்பா கூட நானும் வரேன் நானும் வரேன்னு அவளை வீட்டில் அம்மாக்கிட்ட விட்டுட்டு தான் நான் மட்டும் போனேன். அஞ்சு கிராமத்தில் கொண்டு போய் அவங்கள விட்டுட்டு நாகர்கோயிலுக்கு பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்தேன். அவங்க நாகர்கோயிலில் போயிட்டு அங்கே அந்தோனியார் எக்ஸ்பிரஸும் அப்புறம் இன்னொரு ட்ரெயினும் இருக்குது. மூணு மூன்றரைக்கெலாம் போயிட்டேன்னா, மூணு மணி மூணே காலுக்கெலாம் போயிட்டேன்னா அந்தோனியார் எக்ஸ்பிரஸை பிடிச்சிருவேன். இல்லைன்னா இன்னொரு ட்ரெயின் இருக்குது, அதில் தான் டிக்கெட் எடுத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டாங்க போல் இருக்குது. அதனால் அந்தோனியார் எக்ஸ்பிரஸ்லேயே உட்கார்ந்து போகிற மாதிரி தான் போனாலும் எனக்கு ஓகேன்னதுனால அந்தோனியார் எக்ஸ்பிரஸ்லேயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின்லாம் ஏறிட்டேன்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. நான் வந்து வடசேரி பஸ்ஸில் ஏற்றி விட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இப்படி தான் மக்களை, எங்கள் வீட்டுக்காரர் வந்ததும் தெரில போனதும் தெரில, சட்டுன்னு ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு. எங்கள் வீட்டுக்கார பஸ் ஏற்றி விட்டுட்டு நான் ஸ்கூட்டி எடுக்கிறேன். எனக்கு கண்ணுலேருந்து பொல பொலன்னு தண்ணியாக ஊற்றுது. ஏதோ மனசு ரொம்ப பாரமாக இருந்துச்சு, கஷ்டமாக அழுதுகிட்டே அப்புறம் வண்டியை ஓட்டிக்கிட்டே வந்தேன். யாரெல்லாம் என்ன நினச்சாங்களோ தெரில, இந்த பிள்ளை ஏன் அழுதுகிட்டே போகுதுன்னு நினச்சிருப்பாங்க. அப்படியே அழுதுகிட்டே வீடு வந்து சேர்ந்தேன். மனசு இப்போ கூட கஷ்டமாக தான் இருக்குது, என்ன செய்கிறது. சரி மக்களே, நாளையிலேருந்து கார்ட்டூன் வீடியோ தொடர்ந்து வரோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.